பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சலவாத்தை பார்க்க போகிறோம். நமக்கு செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய சலவாத்துன்னு அதை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத்து சொல்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தேவையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அதுதான் சொல்லிட்டு நம்ம பிரிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எப்படி நம்ம ஒரு தொழுகை நமக்கு மன நிம்மதியை கொடுக்குமோ, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குமோ, அல்லாஹுடைய நெருக்கத்தை கொடுக்குமோ, நமக்கு துவாவை கபுல் செய்து வைக்குமோ, தேவையான அனைத்தையும் கொடுக்குமோ, அதே மாதிரி தான் ஒரு சலவாத்தும். சலவாத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், இன்னும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கும், உங்கள் தேவைகளை நிறைவேற்றும், நல்ல தொழில் அமைச்சு கொடுக்கும், நல்ல அந்தஸ்தை கொடுக்கும், இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு சலவாத்தின் மூலமாகவும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் வந்து அப்போ சஹாபாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்ப காலகட்டம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவங்க. அப்போ அவங்க வந்து இஸ்லாத்தை வந்து தழுவுறாங்க. அதுவரை அவங்க எப்படி இருந்தாங்க, மக்கத்து காஃபிர்களாக இருந்தாங்க. அவங்க பெருசாக வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு இபாதத்தும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ திடீர்னு வந்து இப்போ நம்ம வந்து பிறந்ததுலேருந்து முஸ்லீமாக இருக்கோம், தொழுகிறோம்னா நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு 40 வயசுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இஸ்லாமே வந்து பரவுது. ஏன்னா நபி அவர்களே 40 வயசுல தான் இஸ்லாம் பரவுது. அந்த காலத்தில் 20 வயசா, 30 வயசா, 40 வயசா, இன்னும் சொல்ல போனால் 50 60 வயசா இருந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இஸ்லாத்துக்கு வராங்க. இஸ்லாத்துக்கு வந்தனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, இபாதத்தெல்லாம் சொல்லித்தராங்க. அதுல கட்டாய இபாதத்தாக உங்களுக்கு தொழுகை அமையுது. அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கே இல்லை. ஃபர்ல் தொழுகை அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கு. அப்போ அது எல்லாருமே செஞ்சுதான் ஆகணும். அது 70 வயசு ஆளாக இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் யோசிச்சு பாருங்க, திடீர்னு அதெல்லாம் செய்ய சொல்லும் போது அவங்களுக்கு அது பழக்கம் இல்லை. ஒரு நாளைக்கு 5 தடவை தொழுகணுமா, நம்ம இதுவரை எதுவுமே செஞ்சதில்லையே அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கும். ஏன்னா அது வந்து பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். அந்த மாதிரி செய்யும் போது இன்னும் நிறைய இபாதத்து இருக்கே, திக்ரு ஓதணும், துவா ஓதணும், குரான் ஓதணும், அதுக்கப்புறம் நோன்பு வைக்கணும், நிறைய விஷயம் இருக்கே, சதக்கா செய்ய சொல்லியிருக்காங்களே, பிறருக்கு வந்து நன்மை நினைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லும்போது அவர்களால் அதெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு சிரமமா இருந்திருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில சஹாபாக்கள்லாம் குறிப்பிட்ட இபாதத்தை மட்டும் தான் செய்வாங்களாமா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று 5 நேர தொழுகையே தொழுவாங்க, அது ரொம்ப முக்கியம். அது யாருக்குமே ஆப்ஷன் இல்லை, செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு இன்னொரு இபாதத்தை என்ன எடுப்பாங்கன்னா, சில சஹாபாக்கள் வந்து நபி அவர்கள் மீது சலவாத்தை ஓதுவதே ஒரு ஆப்ஷனாக எடுப்பாங்கம்மா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் நமக்கு அல்லாஹ்விடத்துல கடமையான விஷயம் தொழுகை, அதுக்கப்புறம் நபியின் மீது சலவாத்து சொல்வதை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான். கடமையாக்கியிருக்கான்னா குரான்லேயே அல்லாஹ் சொல்லிட்டான், நானும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்தை சொல்கிறோம், நபியின் மீது சலவாத்தை சொல்வீராகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து குரான்லேயே வந்து என்ன பண்ணிட்டான், கட்டளையிட்டுட்டான். அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க, என் பெயர் சொல்லி நீங்க சலாம் சொல்லாட்டினா உங்க மேல வந்து என்ன ஆகும், சாபம் உண்டாகும். இதை வந்து பாத்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து என்ன பண்றாங்க, நேரடியாக அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை நபி அவர்கள் வந்து மிம்பர்ல இருந்து இறங்கி வராங்க. இறங்கி வரும்போது ஆமீன் ஆமீன் ஆமீன்னு சொல்லிட்டு 3 தடவை சொல்றாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்காக நீங்க ஆமீன் சொல்றீங்கன்ட்டு. அப்பதான் நபி அவர்கள் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாங்க, ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய பேர் சொல்லப்பட்டு யாரெல்லாம் வந்து சலவாத்தை சொல்லி அவங்க மீது நாசம் உண்டாகட்டும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் ஆமீன் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மொத்தமாக 3 விஷயம் சொல்லுவாங்க. அதுல ஒரு விஷயம் இந்த விஷயம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்கிறனால மக்களுக்கு தெரியுது அப்ப சலவாத்து ரொம்ப முக்கியமான இபாதத்துன்ட்டு. அடுத்தது நபி அவர்களே சொல்றாங்க, ஒரு தடவை சலவாத்து ஓதுனா 10 தடவை உங்க தேவைகள் என்ன ஆகும், நிறைவேறும், நன்மைகள் கிடைக்கும், 10 பாவங்கள் மன்னிக்கப்படும், 10 முறை உங்களுக்கு அருள் புரியப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதை பார்க்கும்போது மக்களுக்கு தெரியுது தொழுகை எப்படி முக்கியமோ சலவாத் முக்கியம்ட்டு. உடனே என்ன பண்றாங்க சஹாபாக்கள்ல, அப்ப நம்ம சலவாத்தை விடாம செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சலவாத்தை கையில எடுக்கிறாங்க. அப்படி சலவாத்தை கையில எடுக்கிறவங்க என்ன பண்றாங்க, 5 நேரம் தொழுகிறாங்க. தொழுகையை தவிர மற்ற எல்லா நேரமும் சலவாத் ஓதிக்கொண்டே இருக்காங்க. சலவாத் ஓதுறதுக்கு ஒழு தேவையில்லை, தொழுகை இருந்தாலும் இல்லாட்டினாலும் பெண்களும் ஓதலாங்கிறனால சலவாத் ஓத ஓத அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அதுல அவங்களுக்கு வறுமை நீங்குது, கடன் நீங்குது, செல்வம் கிடைக்குது, நல்ல நிலைமை உண்டாகுது, நினைச்சது நடக்குது, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. அப்ப சலவாத் ஒன்று பெரிய ஆயுதமாக இருக்கு. இந்த சலவாத்து நம்ம சொல்லக்கூடியது சின்ன சலவாத். இது யார் வேணா ஓதலாம், தொழுகை இல்லாதவங்களும் முழு இல்லாதவங்களும் கூட ஓதிக்கலாம். நைட்டு படுத்துட்டு கூட ஓதுங்க, காலையில வேலை செய்யும் போது ஓதுங்க, மதியான நேரத்துல சும்மா உட்காந்துருக்கும் போது ஓதுங்க, உட்காரும் போது ஓதுங்க, நிற்கும் போது ஓதுங்க. இந்த மாதிரி எல்லா நேரத்திலையும் இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. அதன் மூலமா உங்களுக்கு செல்வம் கிடைக்கும். அந்த சலவாத்து தான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வ ஆலிஹி அல்ஃப அல்ஃப மர்ரா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நபியின் மீது 1000 மடங்காக சலவாத்தை பொழிவாயாக. அல்ஃபா அல்ஃபனா என்னன்னா 1000, அல்ஃபனா அரபியில வந்து 1000. அதனாலதான் நம்ம சொல்றோம் ஆயிரம் ஆயிரம் தடவைகளாக அவர்கள் மீது அருளை பொழின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அப்ப நாம என்ன கேட்கிறோமோ அதுவே திருப்பி சலவாத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். அவர்கள் மேல ஆயிரம் ஆயிரம் முறை பொழின்னு சொன்னா நம்ம மேலேயும் அல்லாஹ் ஆயிரம் ஆயிரம் முறை பொழிவான். அதனால இந்த சலவாத்தை ஓதிவாங்க, அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் முறையாக கிடைச்சு பெரிய உயரத்தை தொடுவீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றத்தை தரும். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. நிறைய ஓதணும் கூட இல்லை, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.